ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்ன பிக் பாஸ் நீங்கள் அந்த ஃபேமிலியே வந்து பாசிட்டிவான வைப்பு கிரியேட் பண்ணிட்டு போகலான்னு இருந்தா நான் அப்படிலாம் விட மாட்டேன்ற மாதிரி விடாப்புடியாக இருக்காருன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ். வரவங்கெல்லாம் வரவன் போகிறவங்கலாம் அருணை போட்டு டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்கப்பா. ஸோ இதில் குறிப்பாக வந்து பல விஷயங்களை போட்டு உடச்சி விட்டாங்க. அதில் ஜாக்லின் கிட்ட ஒரு பக்கம் சௌந்தர்யாவும் கோத்து விட்ட நிலமெல்லாம் நடந்திருக்கு மஞ்சரி ஃபேமிலி வீட்டுக்குள்ளே வந்தவொடனே. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கை போட்டு வீடியோ பாருங்க மக்களே. ஸோ ஆக்சுவலாக வந்து மஞ்சரிக்கு வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் தான் கையை நீட்டி நிற்கணும். அதில் பிக் பாஸ் வந்துட்டார். ஹக் பண்ணுற வரையும் நீங்கள் கண்ணை திறக்கக்கூடாது, பாட்டு போட்டு வந்து ஹக் பண்ணுற வரையும் நீங்கள் கண்ணை திறக்கக்கூடாது அப்படின்னும் போது ஸோ மஞ்சரியோட ஃபேமிலி, அவங்க பையன் நிலவு, அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, அவங்க தங்கச்சியோட ஹஸ்பண்ட், இவங்க 4 பேர் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. மஞ்சரி வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டாங்க. ஸோ பையன் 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 அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு அந்த பையன் பேசுகிறதே அவ்வளோ அழகாக இருக்குது. அவங்க அம்மா மற்றும் பையனோட கான்வர்சேஷனே செமையாக இருந்துச்சு, வேறு மாதிரி இருந்தது. அதில் குறிப்பாக டெவிலை பற்றி கேட்டதாக இருக்கட்டும், நீங்கள் பயங்கரமாக ப்ளே பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்கன்ற மாதிரி அந்த பையன் பேசினதாக இருக்கட்டும்ன்ற மாதிரி வேறு லெவலாக இருந்தது. ஸோ ஒரு அந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் வைப் இருக்குல்ல, அந்த பாசிட்டிவ் வைப் அந்த பையன் எடுத்துகிட்டு வந்து வேறு மாதிரி எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்றது நம்மளால் கிளியர் கட்டாக பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலிஸில் நிறைய பேருக்கு மேலே வருத்தம் இருக்குன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடிச்சு. யார் யார் மேலேனா அருண் மேலே ஒரு நல்ல வருத்தம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா மேலே, சௌந்தர்யா மேலே, இவங்க மேலெல்லாம் வந்து மஞ்சரியோட ஃபேமிலிக்கு நிறைய வருத்தம் இருக்குது. ஏன்னா குறிப்பாக வந்து அருண் ப்ரொஜெக்ஷன் இருக்கட்டும், பொம்மையை இப்படி திருப்பு திருப்புன்னு திருப்பிடுவேன்ற டைலாக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சௌந்தர்யா பொய்க்காரின்ற மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வெளியே நெகட்டிவாகவும் இருந்தது, பாசிட்டிவாக இருந்தது. சோஷியல் இதுன்னா உங்களுக்கு தெரியாதா, ரெண்டுமே இருக்குன்ற இன்ஃபர்மேஷனுமே மஞ்சரி கனெக்ட் பண்ணிட்டாங்க. பட் மஞ்சரி ஃபீல் பண்ணல என்னன்னா, எனக்கு நெகட்டிவாக இருக்கும் பாசிட்டிவாக இருக்கும் அதை பற்றி நான் கவலைப்படல, நான் எப்படி இருக்கேன், வெளியே இருக்கிற மாதிரி தான் உள்ளே இருக்கணும், உண்மையாக இருக்கணான்றது தான் பாயிண்ட்டு. அதை எல்லாமே அங்கே கன்வே ஆயிடுச்சு. அப்போ பிக் பாஸ்க்கும் வந்து பாராட்டி சொல்லும்போது அந்த பையன் சொல்கிறான், மஞ்சரியோட பையன் என்னோட ஃபேவரட் யாருன்னா மஞ்சரி, அதுக்கப்புறம் முத்துக்குமரன் தான் என்னோட ஃபேவரட் அப்படின்ற மாதிரி மஞ்சரியோட பையனும் முத்துக்குமரன் தான் ஃபேவரட் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் சொன்னதை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு சம்பவத்தை செய்கிறார். என்ன பண்ணுறாருன்னா, எல்லா இது அந்த லிவிங் ஏரியாவில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா, சரி சொல்லுங்க, முரண்பாடான கருத்து சொல்லுங்க, ஃபேமிலி மெம்பர் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள இருக்கு, அதை வெளிப்படுத்த வேணாம்னு நினைச்சாங்க. உடனே எழுந்தாங்க. ஃபர்ஸ்ட் யாரு, மஞ்சரியோட அம்மா எழுந்து ப்ரொஜெக்ஷன், அந்த ஒரு சண்டை நடந்துச்சுல கிச்சன்ல ஒரு டாஸ்க் வந்து, அம்மா சத்தியமா சொல்றேன் நான் ப்ரொஜெக்ஷன்ற வார்த்தையை பயன்படுத்தல, அப்படி வார்த்தையை பயன்படுத்துறதுனா நான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறேன் அப்படின்ற மாதிரி அம்மா சத்தியம் பண்ணார்ல அருண் அவருக்கு. அம்மா சத்தியம் இல்லை, ப்ரொஃபஷன் சத்தியம், சாரி நான் தப்பா சொல்லிட்டேன், ப்ரொஃபஷன் மேலேயே சத்தியம் பண்ணார்ல அருண், அந்த ஒரு இதுவை உடச்சிட்டாங்க. இது ப்ரொஜெக்ஷன்ற வார்த்தையை நீங்கள் தான் அருண் யூஸ் பண்ணீங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதை அப்படியே மஞ்சரி மேலே திருப்பி விட்டு பழிய போட்டீங்க. அந்த இடத்துல மஞ்சரி பயன்படுத்தவே இல்லை, பயன்படுத்தாத வார்த்தையை பயன்படுத்தி திருப்பி விட்டது நீங்கள் தான். அதுக்கப்புறம் தான் தீபக் சார்லாம் மேலே ஏறி போய் கத்துனாரு, எதுக்கு இப்படி பண்ணணும், நீங்கள் பண்ணிட்டு எதுக்கு மாற்றி விடணும் அப்படின்ற மாதிரி அருணை போட்டு பொழந்துட்டாங்க அந்த இடத்துல.
தப்பு தானே. ஐ மீன் அந்த இடத்துல அருண் மாற்றி தான் பேசினார். அவர் சத்தியம் முத கொண்டு பண்ணிட்டு நான் பண்ணல பண்ணலன்னு அது மஞ்சரி மேலே திருப்பினார். ஓகே, அந்த இடத்துல அருண் பக்கமும் நியாயம் இருக்க தான் செஞ்சது. பட் இந்த வார்த்தையில் அருண் வந்து தவறி விட்டார் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அது வீக்கெண்டில் கூட அட்ரஸ் பண்ணல. அதை இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணி அருணுக்கு தெள்ள தெளிவாக புரிய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆனால் பாவமாக இருக்கு, பட் அது பாவப்படக்கூடாதுன்னு நானும் எடுத்துக்கலாமே. பண்ண தப்புக்கு தானே அடி வாங்குறோம். என்னன்னா நம்ம அது பண்ணாமல் இருந்தால் இப்போ வந்து நம்மளை பேச போகிறதில்ல. பண்ணிட்டு அதை மாற்றி பேசும்போது அவங்களுக்கு டிராபேக் ஆகுதுல்ல. ஸோ அதனால் அவங்க வருத்தப்பட்டு அவங்களுடைய கருத்துக்கள், அந்த அவங்க பொண்ணுக்கு நடந்த இதுங்கள் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறாங்க. இது ஒரு ரீதியில் அருணுக்கு நல்லது தான். அதை எடுத்துக்கிட்டு திருத்திறதுக்கான முயற்சி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அருண் சரி ஓகேம்மா நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன்ற மாதிரி அருண் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டார். அடுத்து ரெண்டாவது அவங்க தங்கச்சி எழுந்துக்கிறாங்க. தங்கச்சி எழுந்தவொடனே அன்ஷிதா, நீங்கள் எல்லா டாஸ்க்லையும் வந்து டாஸ்க்கை டாஸ்க்காக பார்க்காம பர்சனலாக எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் பின்னாடியும் பேசுகிறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. அந்த பர்சனலாக வச்சு பல இடங்களில் நீங்கள் அட்டாக்கும் பண்ணுறீங்க. அதை டாஸ்க்காக டாஸ்க்காக பார்த்தா என்ன அப்படின்றதையும் அன்ஷிதா கிட்ட சொல்லிட்டாங்க. அது நமக்கும் இருக்கிற ஒப்பீனியன் தான். அன்ஷிதா எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்ற ஒப்பீனியன் நமக்கும் இருக்குல்ல. அதை அழகாக கன்வே பண்ணதவன அன்ஷிதா நான் புரிஞ்சுக்கிறேன், ஓகே என் மேலே தான் தப்பு இருக்குது நான் புரிஞ்சுக்கிறேன்ற மாதிரி ஒட்டுமொத்த ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் போய் சாரி கேட்டாங்க. சாரி கேட்கக்கூடாது நான் தான் சொல்லுவேன், பட் இருந்தாலும் நான் உணர்ந்து சாரி கேட்குறேன்ற மாதிரி அன்ஷிதா போயிட்டு அவங்க எல்லாருக்கிட்டையுமே சாரி கேட்ட தருணங்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்சு. தப்பை ரியலைஸ் பண்ணால் நல்லது தான் நான் சொல்கிறேன். தப்பை ரியலைஸ் பண்ணிட்டீங்களா ஓகே, அடுத்த வாட்டி தப்பை ரிப்பீட் பண்ணாதீங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப எனக்கு அந்த அருண் அந்த பொம்மையை திருப்புங்கன்ற மாதிரி பொம்மை டாஸ்க்கு தலையை திருட்டு, அந்த பொம்மை தலையை திருட்டி போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அருண், ஏம்மா ஃபர்ஸ்ட்டு சொன்னது கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேம்மா, எல்லா இடத்துலையும் என் மேலே தலையில தட்டிக்கிட்டே இருந்தா நான் என்னம்மா பண்ணுறது, நான் அதை வந்து ஃபன்னாக சொன்னேன், அதை சீரியஸாக ஆக்காதீங்கன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார் அந்த இடத்துல. சரி இது முடிஞ்சுன்னு பார்த்தா அடுத்து சௌந்தர்யாவுக்கு வராங்க. மஞ்சரி அம்மா, பொய்க்காரி பொய்க்காரி இப்பெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க சும்மா அங்கே போற போக்கில் போட்டு போயிருங்க, பொய்க்காரி பொய்க்காரின்னு இது பண்ணிட்டு போறீங்க, மக்கள் என்ன நினைப்பாங்க, மக்கள் என்ன பார்ப்பாங்க. ஐ மீன் நிறைய இடத்துல மாற்றி பேசியிருக்காங்க, நானே சொல்லியிருக்கேன், மஞ்சரி பேசாமலாம் இல்லை பேசி இருக்காங்க. இது அவங்க சொன்னது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு போல, இந்த மாதிரிலாம் சொல்லாதம்மா நீ இப்படிலாம் ஏன் சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அப்படியா சரி ஓகே அப்படின்னா மாதிரி போன வாரம் டாஸ்கில் கூட தான் நீங்கள் பண்ணீங்கன்ற மாதிரி அவங்க தங்கச்சி சொல்ல, போன வாரம் டாஸ்கா, ஆமா விஜய் விஷால் கூட தனியாக போயிட்டு மஞ்சரி பொய் சொல்லுவா, ஆனால் அன்ஷிதா பொய் சொல்ல மாட்டா, அன்ஷிதா நான் நேரில் போய் கண்ணை மூஞ்ச பார்த்தாவே தெரியும் அவங்க பொய் சொல்ல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா பேசியிருப்பாங்கல்ல அன்ஷிதாக்கு சார்பா விஷால் கிட்ட, அதை இங்கே உடச்சிட்டாங்க. அன்ஷிதாக்கு சப்போர்ட்டாக பேசி மஞ்சரி பொய் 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 பொய்ன்னு சொன்னதை நாங்கள் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சரியோட அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜாக்லினும் மஞ்சரி தான் பொய் சொல்றாங்கன்ற மாதிரி போட்டு உடச்சிட்டாங்க. ஒரு பக்கம் சௌந்தர்யா விஷால் கிட்ட போயிட்டு பின்னாடி பேசினதை அங்கே ஓட்டு உடச்சு முடிச்சுது. இதை கேட்டவொடனே ஜாக்லின் நல்லா பண்றீ, சூப்பராக பண்றீங்க, நீங்க அருமையா பண்றீங்க சௌந்தர்யா, வேற மாதிரி பண்றீங்க, நீங்க நல்லா வருவீங்கன்ற மாதிரி ஜாக்லினோட ரியாக்ஷனும் வேற மாதிரி இருந்துச்சு. உடனே சௌந்தர்யா மாட்டிக்கினா ஒரு மூமெண்ட் பண்ணுவாங்கல்ல, காலில் தான் வந்து ஒரு மூமெண்ட்டை பண்ணிட்டு போனாங்க. அந்த மூமெண்ட் கண்ணுலேயே ரொட்டேஷன் மூமெண்ட்ல மாட்டிக்கிட்டாங்க ஒருத்தர். அதுக்கப்புறம் ஆண்டி போதும் விட்டுறீங்களா, இதுக்கு மேலே பண்ண வேண்டாம்ன்ற மாதிரி தான் சௌந்தர்யாவோட நிலைமை. ஸோ இதுக்கப்புறம் ஜாக்லின் அதை எப்படி டீல் பண்ண போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஸோ மஞ்சரியோட ஹஸ்பண்ட் என்னது இது சிஸ்டரோட ஹஸ்பண்ட் இருக்கார்லே, அவர் வந்து ஃபஸ்ட்டு நான் ஒவ்வொருத்தரை பற்றி சொல்கிறேன். தீபக்கோட கேப்டன்சி பெஸ்ட் கேப்டன்சின்ற மாதிரி அவருக்கு ஒரு பாராட்டு. ரயன் சூப்பராக கேம் விளையாடா, வேற மாதிரி விளையாடுற ரயன் அப்படின்ற மாதிரி ரயனு. அடுத்து சௌந்தர்யா, உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. என்ன நீங்கள் எந்த டாஸ்க்லையுமே ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா பண்ணால் கேப்டன்சியில் வரலாம், டாஸ்க்கெல்லாம் பெட்டராக பண்ணலாம். அந்த இடத்துல தான் நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறீங்க, அது எப்போ வருவீங்கன்ற மாதிரி. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, சௌந்தர்யாவும் மற்றும் அந்த நிலன் இருக்கார்ல, நிலவ் அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற காம்பினேஷன் இருக்குல்ல, அந்த ஃபன் சீன்ஸ் வச்சு செஞ்சுட்டான். அந்த பையன் கவுண்டர் மேலே கவுண்டர் போட்டு வச்சு செஞ்சுட்டான் சௌந்தர்யாவை. என்னங்க நீங்கள் ஸ்கூல் பக்கம் போகிறது இல்லையா, ஒரு நேம் அனிமல்ஸ் நேம் தெரில, இது தெரிலன்ற மாதிரி கவுண்டர் மேலே கவுண்டர் போட்டு சௌந்தர்யாவை பல்ப் வாங்க மூமெண்ட் இருந்தது. அவன் வீட்டுக்குள்ளே வந்ததோட ஃபேவரட் ஆனது யாருன்னா ஜாக்லினை பிடிக்குமா, சௌந்தர்யாவை கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அந்த செக்மெண்ட்லாம் நடந்துட்டு இருந்தது. அடுத்து சௌந்தர்யா முடிஞ்சா அடுத்து யாருக்கு வந்தாங்க? ராணுவ அவர்கள். ராணுவ வந்து நிறைய ஃபன்னாக பண்ணுறான், காமெடியாக பண்ணுறான். ஆனால் பார்க்குறவங்க ஒரு சிலருக்கு இரிட்டேஷனாக இருந்தாலுமே நீங்கள் பண்ணுறது நல்லா இருக்குது, சூப்பராக அது ஒரு பக்கம் என்டர்டெயின்மெண்ட்டாக இதான் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொன்ன உடனே மஞ்சரி தான் அதில் முதல்ல அப்செட் ஆகிறவங்க, நீங்கள் என்னங்க இப்படி சொல்கிறதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து அங்கேருந்து அருண் the game spoiler. ஒரு கேம் ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்திலே இந்த கேமை கெடுக்கிறது அருண். நீங்கள் கேமை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பாயிண்ட்டை பேச விடுங்க அருண், கேமே விளையாடாம கேமை ஸ்பாயில் பண்ணிட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி இருந்த அந்த பாயிண்ட் கரெக்ட் தானே. நம்மளே பல இடங்கள்ல அருணை பற்றி பேசியிருக்கோம், அது ஒரு வேலிடான பாயிண்டாக தான் இருந்தது. அடுத்து விஜே விஷால் பொழக்கப்பட்ட தருணம். சார், உங்க ஆள் மனதில் போய் யாரோ என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் புகுத்தி வச்சிருக்காங்க. அப்படி நீங்க என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணீங்க நீங்க சொல்லுங்க. அப்படி யார் உங்களுக்கு என்டர்டெய்னர் சொன்னா? நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பேசுறது என்டர்டைன்மெண்ட், இந்த ஷோல என்டர்டைன்மெண்ட்டே தெரிலங்க. நீங்க என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணீங்க ஆடியன்ஸ், அதைத்தான் ஆடியன்ஸும் கேட்டிருக்காங்க, எங்களுக்கும் புரியலன்ற மாதிரி. விஷால் என்டர்டைன்மெண்ட் டேக், இந்த சீசனோட என்டர்டைன்மெண்ட் ஒரு டேக் வச்சிருந்தார்ல, அந்த டேகை கம்ப்ளீட்டா முடிச்சு விட்டாங்க, டோட்டலா காலி அப்படின்றது தான் விஷாலோட க்ளோஸ். அடுத்து இது ஜெஃப்ரி வந்து பாட்டு நிறைய கேம்லாம் ஓகே, பாட்டு நிறைய எழுத ஆரம்பிங்கன்ற மாதிரி இது. அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ணீங்க, டாஸ்கை டாஸ்காக பாருங்க அன்ஷிதாக்கு. பவித்ரா இன்னும் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கீங்க கேமில், இப்போ தான் ஃபைட் ஆகி இறங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, சூப்பர். அடுத்து ஜாக்லின் வந்து ஒரு மிக்ஸ்டு எமோஷன்ஸாக இருக்குது, ஒரு பக்கம் கோவப்பட வைக்கிறீங்க, ஒரு பக்கம் பயங்கர என்டர்டைன்மெண்ட் பண்ணுறீங்க, மிக்ஸ்டு கலவையாக தான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஜாக்லின். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற பாயிண்ட் எல்லாமே அவர் வட்டார வாழ்க்கை பயன்படுத்தி ஒரு ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறார், ஒரு சீரியஸான விஷயத்தையுமே ஃபன்னாக எடுத்துகிட்டு போய் அழகாக ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போய் சேர்த்துறாரு அப்படின்ற மாதிரி தீபக் இவரை முத்துக்குமரனை பாராட்டிட்டு, மஞ்சரி கொஞ்சம் அன்பு காட்டுங்க, மஞ்சரி அன்பு வேண்டும், அன்பு எடுத்து காமிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அன்பு காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மஞ்சரிக்கு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு லெட்ரு, ஸோ நிலவுக்காக அவங்க பையனுக்காக ஒரு பாட்டு பாட வேண்டும் அப்படின்றத சொல்லி அவங்க ஒரு பாட்டு பாடி இப்போ தற்போதைய லைவ்ல இதுதான் நடந்திருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.